வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன சமைக்க போகிறோன்னு பாருங்கள். கேப்ப களி உருண்டை செஞ்சு வஞ்சிரம் மீன் கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். செமையாக இன்னைக்கு காலையிலேயே இதாங்க டிப்பன் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் மண்பானை எடுத்துருக்குறோம். நாங்கள் கேப்ப உருண்டை களிக்கு செய்கிறதுக்கு இப்போ தண்ணி ஊற்றி இருக்கிறேன். நான் அந்த தண்ணியை அடுப்பில் சுட வச்சுக்கிட்டேன். நம்ம மாவை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை தனியாக கரைச்சி வச்சுக்கிறேனுங்க. ரொம்ப கட்டியாக குளு குளுன்னு வச்சுக்கிறேன்னு. நம்ம இந்த வெந்நி தண்ணி சுட்ட உடனே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை இது திரளாமல் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா உருண்டை களி பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். வெந்நி சூடேறட்டும். தண்ணியை ஊற்றி இந்த மாவை இப்படி கிண்டி விட்டுக்கிறவங்க. அப்போ தான் திரள திரளையாக வராது. இந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறேனுங்க. இதோட நம்ம உப்பையும் சேர்த்துக்கிருவோம். ஏண்டா நான் மண்பானையில் ஏற்கனவே தண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி கரைச்சி வச்சுட்டு இது கூட உப்பையும் சேர்த்துக்கிட்டா அந்த மாவில் பிடிச்சிருங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்டி எடுத்துருவோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோங்க. பாருங்க, வெந்நி நல்லா சூடேறிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை அதில் சேர்ப்போங்க. அப்படியே பாருங்க, நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கோம் பிடிக்க விடாம. மாவு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. தெரல தெரலையாக வராமல் இப்படி தாங்க கிண்டி எடுக்கணும். நம்ம நல்லா மாவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு கிண்டிட்டு அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோங்க. இதுக்கு இப்போ கருவாட்டு குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். பாருங்க, மாவு நல்லா கட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி ஆற விட்டுருவோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை களி பிடிக்க சூப்பராக வரும். மாவு நல்லா வெந்துருச்சுங்க.
பாருங்க, மாவு நல்லா கட்டியாக வந்துருச்சு. நம்ம இறக்கி ஆற விட்டா தாங்க கேப்பக்களி உருண்டை பிடிக்கலாம். அடுத்தது வெங்காயம் வெட்டிக்கிருவோம். சின்ன வெங்காயமும் நான் பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் கலந்து போடுவோங்க கருவாட்டு குழம்புக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மிளகா, நான் 4 மிளகா எடுத்துருக்கிறேன், கீரியாச்சு, இப்போ சேர்த்துக்கிருவோம். அடுத்தது 2 முருங்கைக்காய் வெட்டி போட்டுக்கிருவோம். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கிருவோம். அடுத்தது மொச்சங்க. மசாலா பொடி, மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்சி எடுத்த தேங்காவில் வந்து பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து வச்சு தாங்க அரைக்கணும். தேங்காய் அரைச்சி தண்ணி அதையும் சேர்த்து தாங்க புளியை ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிருவோங்க. கருவாட்டை நம்ம வெட்டிக்கிருவோம். முட்டை போட்டு மூடி அடுப்பில் வச்சுருவோம். கருவாட்டை வெட்டி எடுத்துக்கிருவோம்.
வஞ்சிர மீன் கருவாடுங்க. இப்போ துண்டு துண்டாக வெட்டியாச்சு. நம்ம மெதுவாக அலசி எடுத்துக்கிருவோம். இது ஊறல் கருவாடு தாங்க. கருவாட்டு குழம்புக்கு வந்து செம்மையாக இருக்கும். நம்ம குழம்பு கொதிச்சு வரையில் நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு கொதிச்ச வாசம் வந்துட்டு இப்போ கருவாட்டை நம்ம சேர்த்துக்கிருவோங்க. நம்ம அலசி வச்சிருக்க கருவாடை அப்படியே எடுத்து குழம்புல சேர்த்து விட்ருவோங்க. மெதுவாக அப்படியே கரண்டியை வச்சு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோங்க. நல்லா காய்கள்லாம் வெந்து நல்லா கொதிச்சு வரையும் நம்ம தாளிச்சுக்கிருவோங்க. குழம்பு நல்லா வத்தி கட்டியாக வந்துருச்சுங்க. வாசம் கருவாட்டு வாசம் அப்படி ஒரு மணமாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சுக்கிருவோம். கருவாட்டு குழம்பு எப்படி மணக்கும்னே உங்களுக்கே தெரியும். இப்போ குழம்பு தாளிக்க நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம்.
குழம்பு தாளிக்க வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். ஊற்றி கருவாட்டு குழம்ப இந்த களி உருண்டைக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம நல்லா உடம்புக்கு சத்தான ஆரோக்கியமான கேப்பை களி உருண்டை தாங்க. இப்போ வந்து கருவாட்டு குழம்பு, வஞ்சிர மீன் கருவாட்டு குழம்பு நல்லா வாசங்க. கேப்பை களி உருண்டைக்கும் வஞ்சிர மீன் கருவாட்டு குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. மொச்சையெல்லாம் போட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு அந்த கருவாடையெல்லாம் போட்டு செம்ம மணக்க மணக்க சாப்பிட ருசியாக இருக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் ஊறல் கருவாடுன்னு தான் சொன்னோம். நல்லா கருவாட்டு குழம்புக்குள்ளே அந்த கருவாடு நல்லா உடஞ்சி நல்லா அந்த குழம்போடு சேர்ந்துருங்க. டேஸ்ட்டு ரொம்ப ருசியாக இருக்குதுங்க.
கருவாட்டில் மொச்சையெல்லாம் போட்டுங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த உருண்டை களியோடு நம்ம சாப்பிடும்போது ருசி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கு, பெரிய ஆளுகளுக்கு, வயசுண்டவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஒரு ட்ரிப் எங்கள் மாமா வச்சுருந்தாங்க இந்த உருண்டை களிக்கு இந்த கருவாட்டு குழம்பு தான் எங்கள் மாமா தான் வச்சாங்க. எங்கள் அத்தை சமைக்கலை, அன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் மாமா தான் சமைச்சு எங்களுக்கு தந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக வைப்பாங்க எங்கள் மாமா. நீங்களும் இதே மாதிரியே கேப்பை களி உருண்டை செஞ்சு இப்படி கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோட சந்தோஷமாக ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. நாக்கில் பட்ட உடனே உங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்கும். அது மாதிரி தான் ருசியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.